அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது tnpsc group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் முப்பத்தி நான்கு. இதில் பாலிட்டிலேருந்து நம்ம வினாக்கள் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவோட லாஸ்ட்டில் எத்தனை கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோவுக்கு மறக்காமல் எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த டெஸ்ட்டு வந்து சீக்கிரம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, tnpsc group four எக்ஸாமுக்காக நம்ம தர்மா அகாடமியில் எண்பது நாள் ஸ்டடி பிளானில் ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அந்த டெஸ்ட் பேட்சை பற்றி உங்களுக்கு தகவல்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine six nine eight six four five one two six அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜை போட்டு விடுங்க. ஓகேவா? உங்களுக்கு டார்கெட் டெஸ்ட் பேட்ச் அதோட பேர், அதை சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ஸ்கெடியூல் சென்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இந்திய அரசியலமைப்பின் எந்த விதியானது குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த விதியானது குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது? ஆன்சர் பாருங்க, விதி இருபத்தி நான்கு வந்து தடை செய்யுது. விதி இருபத்தி நான்கு. அரசியல் நிர்ணய சபையானது டேஷ் அன்று தேசிய கொடியை அங்கீகரித்தது. அரசியல் நிர்ணய சபை தேசிய கொடியை எப்போது அங்கீகரித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்னா பிங்காலி வெங்கையா. பிங்காலி வெங்கையா அப்படிங்கிறவர் தான். தேசிய நாட்காட்டிய அரசாங்கம் எப்பொழுது முதலில் ஏற்றுக்கொண்டது? முதன் முதலாக ஏற்றுக்கொண்டது எப்போது? தேசிய நாட்காட்டிய மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுல. கீழ்கண்டவர்களுள் அம்பேத்கர் தலைமையில் இருந்த வரைவு குழுவில் உறுப்பினராக இல்லாதவர் யார்? கீழ்கண்டவர்களுள் அம்பேத்கர் தலைமையில் இருந்த வரைவு குழுவில் உறுப்பினராக இல்லாதவர் யார்? சர்தார் பட்டேல் அவர்கள். சர்தார் பட்டேல் அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்றில் பெண்களுக்கு முதன் முதலில் வாக்குரிமையை அளித்த நாடு எது? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்றில் பெண்களுக்கு முதன் முதலில் வாக்குரிமையை அளித்த நாடு நியூசிலாந்து. உலக மக்களாட்சி தினம் டேஷ் என்று கொண்டாடப்படுகிறது. உலக மக்களாட்சி தினம் அப்படிங்கிறது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுது. எந்த விதியானது பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று கூறுகிறது? விதி நாற்பத்தஞ்சு.
அடுத்தது பொறுத்துக. பாங்க்ரா, ராசலீலா, கூமர், தும்பல் இதெல்லாமே அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிகழ்ச்சி எந்தெந்த மாநிலத்துக்கு சொந்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பங்கரா அப்படிங்கிறது பஞ்சாபுக்கு சொந்தமான ஒரு விழா. ஓகேங்களா, அறுவடை திருவிழா அப்படின்னு வச்சுக்கோங்க. ராசலீலா, ஓகேங்களா, ராச லீலா அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்துக்கு உண்டானது. கூமர் அப்படிங்கிறது ராஜஸ்தான் மாநிலத்துக்கு சொந்தமானது. தும்கள் அப்படின்னா ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு சொந்தமான நிகழ்ச்சி. ஐக்கிய நாடுகள் அவையின் தலைமையிடமானது டேஷ் பகுதியில் உள்ளது. ஐக்கிய நாடுகள் அவையின் தலைமையிடமானது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா மன்ஹாட்டனில் இருக்குது. மன்ஹாட்டனில் இருக்குது. கல்வி உரிமை சட்டம் எப்பொழுது நடைமுறைக்கு வந்தது? கல்வி உரிமை சட்டம் எப்பொழுது நடைமுறைக்கு வந்ததுன்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தில். ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தில். மத்திய அரசின் நிர்வாகத்துறையில் இல்லாதவர் யார்? கீழே கொடுத்துருக்கிறதுல மத்திய அரசின் நிர்வாகத்துறையில் இல்லாதவர் யாருன்னா உங்களுக்கு வந்து இவர் வருவார், தலைமை நீதிபதி. ஓகேங்களா, நீதிபதியே வருவார்னு வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவருக்கான தேர்தலை நடத்துபவர் யார்? குடியரசுத் தலைவருக்கான தேர்தலை நடத்துபவர் இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையம். குடியரசுத் தலைவர் பதவி விலக விரும்பினால் அவர் யாரிடம் அவருடைய பதவி விலகல் கடிதத்தை அளிக்க வேண்டும்? குடியரசுத் தலைவர் பதவி விலக விரும்பினால் அவர் யாரிடம் அவருடைய பதவி விலகல் கடிதத்தை அளிக்கணும் அப்படின்னா குடியரசு துணைத் தலைவர்கிட்ட. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை முதன் முதலில் பரிந்துரைத்த குழு எது? மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை முதன் முதலில் பரிந்துரைத்த குழு பல்வந்த்ராய் மேத்தா குழு. பல்வந்த்ராய் மேத்தா குழு. இந்திய குடியரசு துணைத் தலைவரை பதவி நீக்கும் தீர்மானம் டேஷ் கொண்டு வர இயலும். ஆன்சர் என்ன? மாநிலங்களவையில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்தின் அதிகாரப்பூர்வமான மொழி எது? ஜம்மு மற்றும் காஷ்மீர் இப்போ மாநிலம் கிடையாது, யூனியன் பிரதேசம். அதோட அதிகாரப்பூர்வமான மொழி எதுன்னா உருது. பின் வருபவர்களின் தேசிய ஒருங்கிணைப்பு கவுன்சிலின் தலைவர் யார்? பின் வருபவர்களின் தேசிய ஒருங்கிணைப்பு கவுன்சிலின் தலைவர் யார்னா பிரதமர். இந்திய பாராளுமன்றம் எதனை உள்ளடக்கியது? இந்திய பாராளுமன்றம் எதனை உள்ளடக்கியது அப்படின்னா குடியரசுத் தலைவர், மக்களவை மற்றும் மாநிலங்களவை உள்ளடக்கியது. மத்திய அரசு மற்றும் மாநில அரசு ஆகிய இரண்டும் டேஷில் சட்டம் இயற்றும் அதிகாரம் கொண்டது. பொதுப்பட்டியலில். முகப்புரையை கீழ்கண்ட எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் திருத்தலாம்? முகப்புரையை கீழ்கண்ட எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் திருத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது திருத்தத்தின் மூலம். சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி நிர்வகிப்பதற்கான உரிமையானது எந்த ஷரத்தோடு தொடர்புடையது? சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி நிர்வகிப்பதற்கான உரிமையானது எந்த ஷரத்தோடு தொடர்புடையதுன்னா ஷரத்து முப்பதோடு தொடர்புடையது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலப்பிரதிகள் எங்கு வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலப்பிரதிகள் எங்கு வைத்து பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா பாராளுமன்ற நூலகத்தில்.
தேசிய பாடலான வந்தே மாதரமானது பக்கிம் சந்திர சட்டர்ஜியால் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? தேசிய பாடலான வந்தே மாதரமானது பக்கிம் சந்திர சட்டர்ஜியால் எந்த மொழியில் இயற்றப்பட்டதுன்னா சமஸ்கிருதத்தில். கீழ்கண்ட எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசியலமைப்பு நிலை மற்றும் பாதுகாப்பினை வழங்குகிறது? தொண்ணூற்றி ஏழு. கீழ்கண்ட எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் சிக்கிமை ஒரு முழுநிலை மாநிலமாக மாற்றியது அப்படின்னா முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலர் யார்? இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலர் உச்சநீதிமன்றம். அடுத்த தேசிய சின்னங்கள். ஆலமரத்தை எப்போ தேசிய சின்னமாக அறிவித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில், யானையை ரெண்டாயிரத்தி பத்தில், கங்கையாரை ரெண்டாயிரத்தி எட்டில், மயிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே அறிவிச்சிட்டாங்க. சாதனை குழந்தைகளுக்கான தேசிய விருது எப்போது ஏற்படுத்தப்பட்டது? சாதனை குழந்தைகளுக்கான தேசிய விருது எப்போ ஏற்படுத்தினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில். அரசியலமைப்பு நிர்ணய சபையில் குறிக்கோள்கள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? அரசியலமைப்பு நிர்ணய சபையில் குறிக்கோள்கள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்னா ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.